அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது மூல நட்சத்திரம். அதாவது மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்ப்போம். நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு மாதமும் பிருகுநந்தி நாடி வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக நடத்தி வருகிறோம். இந்த மாதமும் ஆரம்பித்து இருக்கிறது. 24வது பேட்ச் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிருகுநந்தி நாடி வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்ன தொடர்பு கொள்ளுங்கள். கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களையும் கட்டண விவரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இப்போது மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். இது கேதுவோட மூன்றாவது ஆதிக்கத்தில் வரக்கூடிய இது வந்து மூன்றாவது நட்சத்திரமாக இது இருக்கும். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி கேது. 27 நட்சத்திரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது 19வது நட்சத்திரமாக இது வரும். இந்த நட்சத்திரம் ராசி கட்டத்தில் தனுசு ராசியில் இருக்கும். இந்த மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர் நம்ம ஆஞ்சநேயர். சரிங்களா? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம் அது. இந்த நட்சத்திரம் வந்து ஒரு பெண் நட்சத்திரமாக கருதப்படும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இல்லறமாகட்டும், ஆன்மீகமாகட்டும், மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், அனைத்து விஷயங்களையும் ரொம்ப கம்பீரமாக, நேர்மையாக, தெய்வ பக்தியோட இவங்க செயல்படுவாங்க. இதுதான் இந்த மூல நட்சத்திரத்தின் தன்மைகள். ஆனால் பழமொழி என்ன அப்படின்னா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். அப்போது ஆண் மூல நட்சத்திரத்தில் பிறந்தா எல்லாருமே அரசாள முடியுமா? சரிங்களா? அதே மாதிரி பெண் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தா எல்லா மாமனாருமே இறந்துடுறாங்களா? அப்படி கிடையாது. அதாவது பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னா மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்வார்கள். சரி, உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆண் மூலம் அரசாலும் கிடையாதுங்க, ஆணி மூலம் அரசாலும். ஆணி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அரசாள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கு கண்டிஷன் இருக்கு. பின் மூலம் நிர்மூலம், அதான் சொன்ன ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம், இப்படி தான் சொல்றது கரெக்டு. இப்போ ஆணி மாதம் ஆண் மூலம் அரசாலத்துக்கு பதிலாக ஆணி மூலம் அரசாலும். ஆணி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சந்திரன் தனுசு ராசியில இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை ஒருவேளை மேஷம் மிதுனம் சிம்மம், மேஷம் மிதுனம் சிம்மம் ஆகிய இடங்கள்ல இருந்து குரு பார்த்தது அப்படின்னா நாடாளுவதற்கான யோகம் உண்டு. இதுவும் கண்டிஷன் இருக்குது. அப்போ ஆண் மூலம் எல்லாமே அரசாளாது. ஆணி மாதம் பிறந்து குரு பார்வை இருக்கும் பட்சத்தில் அரசாளலாம் அல்லது அரசாங்கத்தில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு யோகத்தினை அது கொடுக்கும். சரி, அடுத்தது இன்னொன்று, பெண் மூலம் நிர்மூலம். இதற்கு என்ன சொல்லணும் நம்ம அப்படின்னா பின் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லணும். என்ன பின் மூலம் அப்படின்னா, மூல நட்சத்திரம் 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா? இந்த மூல நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிரிகளை நிர்மூலமாக்குவார்கள். இதுதான் சரி, சரிங்களா? எதிரிகளை நிர்மூலமாக்குவார்கள். ஆக இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒருத்தர் பெற்றோர்கள் எவ்வளவுதான் பிரச்சனை கொடுத்தாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுத்தாலும் அவர்களை மதித்து அவர்களுக்கு தேவையானதை செய்வார்கள், அவங்க சொல்கிறத கேட்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க ரொம்ப பொறுமையாகவும் இருப்பாங்க. அநியாயம் செய்கிறவங்க, அதாவது பிரச்சனையெல்லாம் வந்தது அப்படின்னா தட்டி கேட்பாங்க, அதை எதிர்த்து பேசுவாங்க, நீதி நியாயம் தர்மம் இப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். மேலும் இவங்க சுய கௌரவத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது போகுது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா இவங்களே நிறைய பிரச்சனைகளை கிளப்ப ஆரம்பிச்சிடுவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பற்றி பயப்பட வேண்டியது இல்லை. அது ஒரு பழமொழி தான். பெண் மூலம் நிர்மூலம் என்பது பழமொழி தான். பெண் மூலத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிறது ஒரு பழமொழி தான். சரிங்களா? அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது கிடையாது. சரி நண்பர்களே, இதோடு இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.